السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகசுதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலில் இருக்கக்கூடிய அனைத்து நலமுலகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்கள் கொடுத்து நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் அல்லாஹ் ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அவர்களை ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களை, நேற்று ஒரு செய்தி வலைதளங்களில் பார்க்கப்பட்ட செய்தி. தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை என்கிற ஊரில் ஒரு வயதான மூதாட்டியை அவர் பெற்றெடுத்த ஒரு பெண்மணி அவர்களை பராமரிக்க முடியவில்லை என்று சொல்லி ஓடுகிற ஆற்றில் தள்ளிவிட்டு கொலை செய்து விடலாம் என்று சொல்லி தூக்கி கொண்டு வந்து நிறுத்துகிற நேரத்தில் பொதுமக்கள் பார்த்து அவர் அந்த பெண்ணை சத்தமிட்டு கடைசி புத்திமதி சொல்லி அவரோட வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் என்கிற செய்தியை பார்க்கிற பொழுது நமக்கெல்லாம் வேதனையும் மிகவும் மன அழுத்தத்தையும் தருகிறது. அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். தாயின் அந்தஸ்தை விளங்கியிருந்தால் அவர்கள் இப்படி செய்திருக்க மாட்டார்கள். அது ஒரு இஸ்லாமிய பெண் அல்ல, மாற்று மத சகோதரி தான். எந்த சகோதரியாக இருந்தாலும் தன்னை ஈன்றெடுத்த தாய்க்கு என்ன கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதை அவர்கள் வளர்த்த விதத்தை பார்த்தோம் என்றாலே நமக்கு போதுமான ஆதாரங்கள் போதுமானது. ஆனால் இன்றைக்கு காலங்கள் எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், நாம் நன்றி கெட்ட மக்களாக இன்றைக்கு மாறக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தாய் பெற்றோருடைய கண்ணியத்தை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லாஹ் மூன்று இடங்களில் நமக்கு வசியத்து செய்கிறார். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வை வணங்கணும், பெற்றோருக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு பணி பணிக்கிறார். ரப்ப வணங்கணும் அப்படின்னா ரப்ப எப்படி வணங்குறது அவசியமோ கட்டாய கடமையோ அதுபோல நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை கவனிப்பதும் கட்டாய கடமை என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தன்னை வணங்க வேண்டும் என்று சொன்ன இடத்திற்கு அடுத்ததாக பெற்றோருக்கு நீங்கள் உபகாரத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற பொழுது பெற்றோரின் அருமை என்னவென்று நம்மால் விளங்க முடிகிறது. இந்த மாட்டு மத சகோதரி தன் தாயை ஆற்றில் தூக்கி வீச வந்தால அந்த தாய் நினைச்சிருந்தா அவ த கருவறையிலே அந்த பெண்ணை கொண்டிருக்கிறார், அல்லது குழந்தை பெற்றெடுத்த பிறகு குழந்தையாக இருக்கிற பொழுது கொண்டிருக்கிறார். அப்படி எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் கூட அவள் அந்த பெற்றெடுத்த குழந்தை மரணிக்கக்கூடிய தருவாய் இருந்தால் கூட தன் உயிரையும் கொடுத்து காப்பாற்ற நினைக்கக்கூடிய ஒரு உயிர் என்று சொன்னால் அது தாய் தான். அந்த தாயின் மகிமையை தெரியாமல் இப்படி ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த அவல நிலை இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் கனத்த மனதோடு நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பார்க்கிறோம், பெரிய பெரிய இல்லங்கள் கட்டுகிறார்கள். அந்த இல்லங்களுக்கு பேர் அன்னை இல்லம் என்று வைக்கிறார். தாயெங்கே என்று கேட்டால் அவர் திண்ணையிலே இருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு இன்றைக்கு தள்ளப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, பெற்றோர் இன்றைக்கு எப்படி நம் மக்கள் கூட கவனிக்கிறார் என்று சொன்னால், பெற்றெடுத்த பிள்ளைகள் நான்கு பேர் இருந்தார் என்று சொன்னால் இவன் வீட்டில் ஒரு பத்து நாள், அவன் வீட்டில் ஒரு பத்து நாள், மகள் வீட்டில் பத்து நாள், இப்படி அலைக்கழிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கும் தள்ளப்பட்டிருக்கிறோம். தாய் வீட்டில் இருந்தால் என்ன மகிமை என்பதை நாம் கொஞ்சம் அலசி ஆராய கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான முஃமின்களே, அது மட்டுமல்ல, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இன்னொரு சொல்வான், எனக்கு நன்றி செலுத்துங்கள், உங்கள் பெற்றோருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்று சொன்னால், கருவை உருவாக்கி அல்லாவிற்கு நன்றி செலுத்துவது கடமை என்று சொன்னால், உருவாக்கப்பட்ட கருவை சுமக்கிற தாய்க்கும் நாம் நன்றி செலுத்துவதற்கு கடமை கடமை கடமையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். இப்படி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மூன்று இடத்திலே பெற்றோரிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நமக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பணிக்கிறார். ஒரு கட்டத்தை அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சொல்கிறான், உங்கள் பெற்றோர்கள் பெற்றோர் இருவரோ அல்லது இருவரோ இருவரில் ஒருவரோ இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் முகம் சுளித்து நீங்கள் பேச வேண்டாம் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், உங்கள் பெற்றோரிடத்தில் நீங்கள் நீங்கள் முகம் சுளித்து பேச வேண்டாம் என்பது மட்டுமல்ல, அவரிடத்தில் நீங்கள் கனிவோடு நடந்து கொள்ளுங்கள் என்றும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி முஆவியா முஆவியா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் வருகிறார். யார சொல்லலாம், நான் போருக்கு வர ஆசைக்கிறேன். ஏன் தெரியுமா? போரில் கலந்து நான் மரணித்தேன் என்று சொன்னால் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும், எனவே நான் போரில் கலந்து கொள்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, உனக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அப்படி என்று சொன்னால் உன் பெற்றோருக்கு பணிவிடை செய் என்று கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் போருக்கு வந்த தோழரை தாய்க்கு பணிவிடை செய் என்று சொல்லி அனுப்பி வைத்தார்கள். இன்னொரு ஹதீஸில் இப்படி வருகிறது, ஒரு தோழர் வந்தார். யார சொல்லலாம், நான் போருக்கு வர ஆசைக்கிறேன் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, பெற்றோர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்கள் பெற்றோரின் காலை பற்றி பிடித்துக் கொள். ஏன் என்று சொன்னால் பெற்றோரின் காலுக்கு கீழே சுவனம் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. சுவனத்தை தேடி நாம் அங்குமிங்கும் அலைவதை விட பெற்றோருக்கு நாம் பணிவிடை செய்தாலே நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சொர்க்கம் எங்கும் தேட வேண்டாம், உங்கள் தாயின் காலிடத்தில் தேடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, உலகத்தில் வாழுகிற காலத்தில் இறைவனை வணங்குகிறோம், நாம் இறைவனுக்காக தர்மம் செய்கிறோம், சொந்தங்களை நெருங்கி வாழுகிறோம். ஏன் என்று சொன்னால் நாளை நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றுதான் நாம் வணக்கங்கள் புரிகிறோம். அது நபிகள் நாயகம் சொல்றாங்க, வணக்கம் புரிவதோடு பெற்றோருக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள், அந்த பெற்றோருக்கு பணிவிடை செய்வதுதான் உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்தார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் சொல்வார்கள், ரிதர் ரப்பி ஃபி ரிதல் வாலிதி வ சஹத்து ரப்பி ஃபி சஹத்தில் வாலிதி.
இறைவனின் பொருத்தம் பெற்றோரின் பொருத்தத்தில் இருக்கிறது, இறை கோபம் பெற்றோரின் கோபத்தில் இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுகிறார்கள். பெற்றோர் நம்மை நிந்தித்தால் இறைவன் நிந்தனை நிந்தனைக்கு நாம் உள்ளாக்கப்படுவோம். பெற்றோர்கள் பொருந்திக் கொண்டால் இறைவன் நம்மை பொருந்திக் கொள்வான் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இப்படி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், யாருக்கு ரிஸ்க் விசாலமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ, யாருக்கு ஆயுள் நீளமாக இருக்க வேண்டும் ஆசைப்படுகிறீர்களோ அவர்கள் பெற்றோருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பெற்றோரின் பெருமையை நமக்கு நிறையவே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் பெற்றோரை எந்த அளவுக்கு நாம் முடிந்த வரைக்கும் நல்லதை அவர்களுக்கு நாட முடியுமோ, நல்லது செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாம் நல்லது செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இடத்துல ஒரு தோழர் வந்தார். யார் சொல்லலாம், நான் பாவங்கள் நிறைய செய்து விட்டேன், நான் மன்னிப்பு தேடுவதற்கு ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, உன் பெற்றோர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். இல்லை யார சொல்லலாம், என் பெற்றோர்கள் மறந்து விட்டார் என்று சொன்ன பொழுது பெற்றோர்களோடு உடன் பிறந்த சகோதரன் சகோதரர் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அவர்களுக்கு போய் பணிவிடை செய், உன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள். அப்படி என்று சொன்னால் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ரிஸ்குகள் விஸ்தீரப்பட விசாலமாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நீண்ட ஆயுளும் நோயில்லாத வாழ்வு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், பெற்றோரை யார் மதித்து வாழ்கிறார்களோ, பெற்றோருக்கு யார் பணிவிடை செய்கிறார்களோ அவர்கள் நீண்ட ஆயுள் வாழ்வார்கள், செல்வத்தில் குறைபட்டு செல்வம் பெறுவார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் பெற்றோர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவரிடத்தில் கனிவோடு நடக்க வேண்டும். பெற்றோர்கள் இல்லை என்று சொன்னால் அவர் உடன் உடன் பிறந்த சகோதர சகோதரர் இருந்தால் அவரிடத்தில் நாம் நல்ல விதத்தில் நடக்க வேண்டும். ஒருவேளை பெற்றோரும் சொந்தம் இல்லை என்று சொன்னால் பெற்றோர்களுக்காக முடிந்த வரைக்கும் குர்ஆனை அதிகமாக ஓதுவது, நாம் அதிகமான திக்ர் செய்து அவர்களுக்காக நன்மை சேர்த்து வைப்பது, இதுவெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதை செய்கிறோமோ இல்லையோ இறைவன் சொல்லித் தருவான். ஒவ்வொரு துவாக்களிலும் அல்லாஹும்ம ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா என் பெற்றோர்கள் நான் குழந்தையாக இருக்கிற பொழுது என் மீது எப்படி இரக்கம் காமித்தார்களோ அதுபோன்று நீ நீயும் இரக்கம் காட்டு என்கிற துவாவை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் பெற்றோர்கள் கபர்களை அல்லாஹ் விசாலப்படுத்தி தருவானாக. அவர்களுக்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அவர்களுக்கு வழங்குவதோடு நாளை மறுமையில் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.